Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நம்மளுடைய சேனலில் நிறைய ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்ஸ் இருக்கீங்க. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வைஷ்மா கூட செய்கிற ஆக்டிவிட்டீஸ் வீடியோஸை போஸ்ட் பண்ணுங்கள், நாங்களும் வந்து தெரிஞ்சுக்கிறோன்னு சொல்லிட்டு. வைஷ்மா வந்து எல்லா நாளும் வந்து ஆக்டிவிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாளான்னு கேட்டிங்கன்னா எல்லா நாளும் கொடுக்க மாட்டா. இன்றைக்கும் அப்படி தான் வைஷ்மா வந்துட்டு ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி வந்து கலர் பண்ணலாம், ரெட் கலர் வந்து க்ரையான்ஸ் கலர் பண்ண வைக்கலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா வைஷ்மாவுக்கு வந்து சிட்டிங் பேலன்ஸில் வந்து வலி வந்துடுச்சு. வலி வந்துட்டு அவள் வந்து ரொம்ப அழுதுட்டா ரொம்ப அழுதுட்டா ரொம்ப அழுதுட்டா. அவள் அழுததை பார்த்து எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாயிடுச்சு. அவளுடைய அட அழுகையை அடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் வந்து போராடினேன். வைஷ்மா வந்துட்டு இந்த அளவுக்கு வலியில் கஷ்டப்படும் போது ஒரு சில நேரத்தில் ரொம்ப வந்து மனசு உடஞ்சி போயிடுவேன் நான். அவளை வந்து அளவிடக்கூடாது, சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்வேன். ஒரு சில சமயத்தில் அவள் வந்து வலியில் துடிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கு வந்து சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பட்டு நான் வந்து அழுதுறக்கூடாது, அழுதுட்டுனா வைஷ்மா வந்து இன்னும் ஓன்னு அழுக ஆரம்பிச்சிருவா. அவளுடைய அழுகை அடக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய வேலையாயிடும். பட்டு இப்போ கீழே உக்காந்து விளாண்டுக்கிட்டே என்னை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா. ஓகே, இதுக்கு வந்து சொல்யூஷனே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இந்த மெடிக்கல் வேர்ல்டு வந்து எவ்வளோ வந்து வளர்ந்துக்கிட்டே வந்தாலும் ஒரு ஸ்பெஷல் குழந்தையோடைய ஒரு இதை வந்து அவங்களால முழுமையாக சரி பண்ண முடியல. அதுதான் முழுக்க முழுக்க உண்மை. நிறைய டாக்டர்ஸ் இருக்கலாம், நிறைய மெடிசன் இருக்கலாம், நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கலாம். எது வந்திருந்தாலும் சரி, அப்போதைக்கு நமக்கு வந்து டெம்ப்ரவரி டெம்ப்ரவரி சொல்யூஷன் மட்டுமே கொடுப்பாங்களே தவிர பர்மனன்ட் சொல்யூஷன்றதே கிடையாது. வைஷ்மாக்கு பார்த்தீங்கன்னா ஹிப் டொக் டிப்ஸ்லொகேஷன், அதாவது இடுப்பில் இருக்கக்கூடிய எலும்பு ஜாயின் வந்து இன்டர்னல் ரொட்டேஷன் வந்து ஆயிருக்கு. அது வந்து எப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்து அவளுக்கு வலிக்க தான் செய்யும். அவளால் வந்து ஒரு சேர்லையாக இருக்கட்டும், முட்டி போட்டால் இருக்கட்டும், வைஷ்மாவால் ரொம்ப நேரம் வந்து உட்கார முடியாது. அப்படி உக்காந்தா அவளுக்கு வந்து வலி வந்துடும். இதுக்கு வந்து டாக்டர்ஸ் வந்து அப்போது வந்து ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு நாங்களும் சரி இதெல்லாம் பண்ணனா ஆப்ரேஷன் பண்ணனா பாப்பாவுக்கு வந்து வலி இருக்காது, சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணால் கூட நோ யூஸ். அதாவது இவளுடைய டயக்னோசிஸ்க்கு ஆப்ரேஷன்ன்றது ரிஸ்க் எடுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. உயிருக்கே வந்து ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னதுக்கப்புறம் யாராவது அதுக்கு ஒத்துப்பாங்களா? யாருமே ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அஸ் எ பேரண்டாக நானுமே ஒத்துக்கல. ஒன்றும் இல்லைடா தங்கம். ஆஸ் எ மதராக நானுமே ஒத்துக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளை என் கூட இருந்தால் போதும், அவ்வளோ ஹாப்பியாக நான் வச்சுருப்பேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் நான் வந்து வைஷுமாக்கு ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து அவள் கஷ்டப்படுறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகே, இருந்தாலும் எல்லாமே மாறும், எல்லாமே மாறும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வைஷுமா வந்து சரியாயிடுவா அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பிரபஞ்சம், கடவுள் எல்லாரும் எனக்கு சாதகமாக இருந்து கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடத்தி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை மட்டும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இது மாதிரி வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷன் ஆப்ரேஷன் வந்து பண்ண ஒத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா கேரண்டி கொடுக்காம யாருமே, எல்லாருக்குமே அவங்க குழந்தை தான் முக்கியம். நான் வந்து ஒத்துக்கலை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒத்துப்பீங்க ஒத்துக்குவீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய வாய்ஸ் நிறையா தடுமாறுறது இல்லையா? நான் வந்து அழுக வரும்போது என்னுடைய குரல் தடுமாற்றம் அதிகமாக இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது, வைஷுமா முன்னாடி அழுகவும் முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வைஷுமா வந்து இன்றைக்கி அழுத கிளிப்பிங்ஸை கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். யூடியூப்பில் வந்து குழந்தைங்க அழுகிற மாதிரி வீடியோஸ் போடக்கூடாது. இருந்தாலும் உங்களுக்காக வைஷுமா கஷ்டப்படுறத உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye. பட்டு பட்டு.